ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க்கில் தான் நிற்கிறேன். டென்மார்க்கில் வீட்டில் எப்படி கோழி வளர்க்குறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அதுக்கு முட்டை வர்றதுக்கு ஒரு கூடு மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நெட் அடிச்சு விட்டு இருக்குது கோழிகள் இருக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 9 கோழி இருக்குது. கணக்கை வளர்க்கலான்றபடியா வீட்டில் வளர்க்கறபடியா 9 கோழி இருக்குது. ஒரு நாளைக்கு 9 கோழியும் 9 முட்டை இடும். 9 முட்டை இட்டா இது பார்த்தீங்கன்னா முட்டை கோழி தான் தெரியும். நான் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கால போனீங்கன்னா இதுதான் வாசல் இருக்குது. இந்த பக்கம் இதுக்கால உள்ளுக்க போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியாக வருது கோழி. வந்தோடனே புல்லெல்லாம் கொத்தி சாப்பிடுது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது தோட்டத்துக்கெல்லாம் கிளறி போடும். இது தோட்டம் வச்சுட்டு தோட்டத்துக்கெல்லாம் கிளறுது. அதுதான் பெரிய பிரச்சனை. இது மேட்ச் சாப்பிட்றத விட அந்த புல்லு புல்லு புல்லை டக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு தள்ளிடும். பார்த்தீங்கன்னா தெரியும் வேற அந்த கோழி சும்மா கம கமன்னு நிற்கிறார். ஐயோ பெரிய இந்த கோழி அப்புறம் தோட்டத்துக்கான பிரச்சனை, தோட்டத்தில் கொத்தி தள்ளு. இந்த போதும். இது பார்த்தீங்கன்னா 9 கோழி நிற்குது. 9 கோழியும் முட்டைக்கு தான் வச்சிருக்குது. புல்லு தான் கூட சாப்பிடுது, மேசை விட புல்லு தான் சாப்பிடுது. மேய் கூட தான் பிரச்சனை. படியா விடையில விட்ட உடனே தோட்டத்துக்கு வந்துடும். உள்ளுக்கோ உள்ளுக்க. தோட்டத்துக்கு வராட்டி பிரச்சனை இல்லை. ஆனால் தோட்டத்துக்கு வந்து தோட்டத்துக்கு தகலாருது. அதை பார்த்தீங்கன்னா இந்த புல்லு வந்து கொத்தி கொத்தி நல்லா புல்லு சாப்பிடும். இது மேசோட புல்லு தான் சாப்பிடுன்றது தெரியும். பார்த்தீங்கன்னா புல்லை தான் கொத்தி சாப்பிடுது.
இது வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு 9-10 கோழி தான் வளர்க்கலாம். இது சின்ன கூடுன்றபடியாக அப்படி தான் வளர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணி ஆச்சு. எல்லாம் முட்டை இட்டுருக்குன்னு நினைக்கிறேன். முட்டையை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது தனி வீடுண்டா ஓகே இருக்கும். தனி வீடு வளர்ன்னு சொன்னால் வளர்க்குறதுக்கு ஓகே இருக்கும். இது நல்ல இடமண்டபடியாக ஓகே இருக்குது. கோழியெல்லாம் அன்பான கோழியல், கூப்பிட்டா உடனே வந்துடும். பாசமான கோழியல். தோட்டத்துக்கு போகுது கோழி, அதான் மெயின் பிரச்சனை. நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி தோட்டத்துக்கு தான் போகுது இல்லையா? தோட்டத்துக்கு போட்டி மேய்க்கலாம். ஆனால் தோட்டத்துக்கு போகிறபடி தான் வெளியே திறந்து விடுறேன் இல்லை நார்மலாகவே. இதுதான் அந்த முட்டை இரவில் படுக்கிறதுக்கு இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். முட்டை போட்டுருக்குது. 1 2 3 4 5 6 7 7 கோழி முட்டை போட்டிருக்குது. ஒரு முட்டை உடைஞ்சிருக்குது. ரெண்டு முட்டை மேல் உடைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட இது பார்த்தீங்கன்னா இரவில் லைட்டும் போட்டு இருக்குது. ஒரு சின்ன இதுதான், கொட்டில் மாதிரி தான். ஆனால் இது 10 கோழிக்கு ஓகே இருக்கும், கணக்காக இருக்கும் இந்த இடம். இப்போ நாங்கள் முட்டை எடுக்க போகிறோம். இதில் அதை கலைச்சி கொடுத்தா அதை ரொம்ப சொன்ன மாதிரி தான் ஏழு முட்டை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை உடைஞ்சிட்டுது. நீங்களும் வீட்டில் வீடு வச்சிருந்தா வளர்க்கலாம். ஒரு ரெண்டு கோழி வாங்கி விட்டீங்கன்னா, இப்படி கூட அடிச்சிங்கன்னா வளர்க்குறதுக்கு சுகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ரெண்டு முட்டை வந்தாலும் ஓகே தானே. இதான் பிரச்சனை. பூக்கொண்டில் கொத்துதல் சும்மா பறக்க விடலாம். உங்களுக்கு பறக்க விட்டு பார்க்கலாம்.
சரி, ஓகே, காணும். உள்ளுக்க காணும், உள்ளுக்க விடுவோம். போய் கொஞ்சம் எல்லா தூர இடங்களுக்கெல்லாம் போகுது. இருக்கல அது. போங்க, உள்ளுக்கு போ. போ. போ, உள்ளுக்கு போ. இந்தா. இதான் பிரச்சனை, மேய்க்கிறது தான் பெரிய பிரச்சனை. திறந்து விட்டா, வழியா விட்டா எல்லாம் பிச்சு தள்ளிடும். அதனால போய் உள்ளுக்க நிற்கிறதான் சரி. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அதோட தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. உங்களுக்கு விரும்பினா வீட்டை கோழியை வளவுங்க, தனி வீடு இருக்கிறார்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.